Hi friends, வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலில் நிறையா ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். நல்லாவே ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதனால இன்றைக்கி ஒரு ஜாப் ரிலேட்டட் வீடியோ தான், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க, டிலே பண்ணாமல் இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதுக்கு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆப்லேயே எல்லா விதமாகவும் சம்பாதிக்கிறதுக்கு ஈஸியான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா jumptask. டிபியை நான் முன்னால் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஆப்போட லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் எப்படி டாஸ்க் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பு, அந்த ஆப்பில் நீங்கள் சைன்இன் பண்ணி அதில் வந்து லெவல் ஃபைவ் வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு கேமாக இருக்கட்டும், இந்த மாதிரி டாஸ்க் தான் அவங்க கொடுப்பாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இந்த ஆப்பில் twenty four into seven customer support இருக்குது. பத்து லட்சம் பேர் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்க்கு four point five plus star rating வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பில் கொடுக்குற ஒவ்வொரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணும்போதும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்பில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் உங்களுக்கு காசு கிடைக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணி நீங்கள் இப்போவே காசு சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஆப் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு போனஸாகவும் அமௌண்ட் கிடைக்கும். இதில் இருக்க கேம்ஸ் ப்ளே பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்டை ரீசெண்ட் வித்ட்ராவல்ஸில் போய் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்க முடியும். இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி சைன் அப் பண்ணி இப்போவே அதில் கொடுத்துருக்க டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் அமௌண்ட் ஏர்ன் பண்ணுங்கள். ஏர்ன் பண்ணிவிட்டு இந்த ஆப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த ஆப் சூட்டபுளாக இருக்கோ அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.